வணக்கம். Seetha's pages. April 23 இன்றைக்கி வந்து World Book and Copyright Day. So உலக புத்தக தினம் அப்படின்றதுனால இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ரவீந்திரநாத் தாகூருடைய சிறுகதைகள், அதிலிருந்து ஒரு சிறுகதையை நான் எடுத்து இன்றைக்கி சொல்லலான்னு இருக்கேன். அதுவும் இன்றைக்குமே ரெலவெண்ட்டாக இருக்கிற ஒரு கதை, அதை நம்ம சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இந்த கதையினுடைய பெயர் வந்து தேசாபிமானி. தேசாபிமானம் அப்படின்னு சொல்கிறது வந்து இன்றைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த சமூக சிந்தனைன்றது எல்லாருக்குமே இருக்குது. சமூக சிந்தனை இருக்குது, சமூக சீர்திருத்தம் வந்து எல்லாருமே நினைக்கிறோம், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், நிறைய பேசுகிறோம், எல்லாருமே பேசுகிறோம். ஆனால் இது நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ தூரத்துக்கு கடைப்பிடிக்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இந்த கதை என்ன அப்படின்றது நம்ம பார்ப்போம். ரவீந்திரநாத் தாகூர் வந்து இந்த கதையை எழுதுனது வந்து இந்த கதை நாயகனே சொல்கிற மாதிரி எழுதியிருக்காரு. இந்த கதை நாயகன் பேர் வந்து கிரீந்திரன். ஸோ இவருடைய மனைவி வந்து கலிகா அப்படின்றவங்க. கலிகா அப்படின்னு சொன்னால் வங்காள மொழியில் வந்து மொட்டு அப்படின்ற அர்த்தம் வரும். இந்த பேரை வந்து அவங்க அப்பா தான் வச்சிருக்கிறாரு. அந்த பேருக்கும் இவங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேள்வி யாராவது கேட்டிங்கன்னா அவங்க அப்பாவை தான் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறார் கிரீந்தர். அது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, கலிகாவுக்கு ஒரு பெரிய ஒரு குணம் உண்டு. அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் அவங்க நினச்சது தான் சரி அப்படின்றது ரொம்ப உறுதியாக நம்புகிறாங்க அவங்க. அப்படி தான் பேசுவாங்க அவங்க. அதனால தான் அவர் இப்படி சொல்கிறாரு. இது எப்படி அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு கட்சியை சார்ந்திருக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய கடை வீதியில் போயிட்டு வெளிநாட்டு துணிகளெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி பெரிய அளவில் எரித்து மறியல் பண்ணி அதுக்காக கட்சியில் வந்து ஒரு பட்டமே வாங்கினார். அந்த அளவுக்கு அவர் ஒரு உறுதியாக நிற்கிற ஒரு ஆள் அவர். ஸோ இப்போ இவரை பார்த்தீங்கன்னா கிரீந்திரன்னு சொல்கிறது வந்து இதனுடைய அர்த்தம் மலையரசன் அப்படின்ற ஒரு அர்த்தம் வரும். இது மலையரசன்ற அர்த்தம் வந்தாலுமே கூட இந்த பேர் வந்து கொல்கத்தாவில் சாதாரணமாக நிறைய பேருக்கு வைக்கப்படுற ஒரு பேர் தான் இது. இவர் எப்படி அறியப்பட்டார்னா கலிகாவுடைய கணவர் அப்படின்றது தான் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு டைமில் இவருக்கு ரொம்ப மரியாதை இருக்குது. எப்போ அப்படின்னீங்கன்னா அந்த சந்தா வாங்கிறதுக்காக வருவாங்க, அந்த டைமில் இவருக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பொதுவாக நம்ம எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, கணவன் மனைவி வந்து வேறு வேறு குணங்கள் இருந்ததுன்னா இன்ட்ரெஸ்டாக போகும் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே தான் இவங்களுக்கும். இவர் வந்து ரொம்ப பிடிவாதம் கிடையாது. ஆனால் கலிகா பார்த்திங்கன்னா தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்ன்றதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறவங்க.
ஸோ அது வந்து அப்படியே போயிட்டுருக்குது. அவங்களுக்கு வந்து கட்சி அப்படின்ற இதெல்லாம் சின்னம் அதெல்லாம் ரொம்ப இருக்குது. இவருக்கு வந்து அதிலெல்லாம் பிடித்தம் இல்லை. இவருடைய விருப்பம் எல்லாம் பார்த்திங்கன்னா புத்தகத்து மேலே தான். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய புத்தக வாசிப்பு ரொம்ப பழக்கம் இருக்குது. நிறைய புத்தகங்கள் படிப்பார். அப்படி படிக்கிறதுனால என்ன ஆகும்னா, அவருடைய வாங்கி படிக்காத புக்குன்னு ஒன்றுமே இருக்காது. நிறைய வாங்குவார், எல்லாமே படிப்பார். அதை படித்து வந்து அதை வந்து நண்பர்கள் கூட சர்ச்சை வேறு பண்ணுவார். அந்த சர்ச்சை பண்ணுறதுனாலேயே என்ன ஆகிடுதுன்னா, அவருக்கு நண்பர்களெல்லாம் போய் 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 இப்போ ஒரே ஒரு நண்பர் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவருடைய நட்பு வட்டத்தில் அந்த புத்தகங்கள் பற்றி அவர் சர்ச்சை பண்ணிகிட்ருக்காரு. இப்போ என்ன அப்படின்னா, இது ரெண்டு பேருக்கும் வேறுபட்ட குணங்கள் இருக்குது, அவங்களுக்கு பிடிவாதம் இருக்குது, கட்சியில் இருக்கிறாங்க, இதெல்லாம் கூட அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு வந்து இருந்த ஒரே பிரச்சனை வந்து என்னென்னா, அவங்க தன்னை ஒரு தேசாபிமானின்னு சொல்லிக்காங்க. ஆனால் இவருக்கு வந்து கொஞ்சம் கூட தேசாபிமானமே இல்லை அப்படின்னு வந்து உறுதியாக எப்போவுமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுதான் இவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன்னா இவர் என்ன சொல்வார்னா, எத்தனையோ சந்தர்ப்பங்களில் இவருக்கு எவ்வளோ நாட்டுப்பற்று இருக்குன்றதை காமிச்சிருக்காரு, அதை அவங்க பார்த்துருக்குறாங்க. ஆனாலும் அந்த கட்சியுடைய அந்த கதராடைய அணியில் அந்த சின்னத்தை தானே எடுத்துக்கலை அப்படின்ற ஒரு காரணத்தினாலேயே இவர் வந்து தேசாபிமானி இல்லை அப்படின்றத அவங்க எப்போவுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒரு தீவிரமாக கலிகா எப்படியாவது கிரீந்திரனை வந்து தன்னுடைய வழிக்கு கொண்டு வரணுன்றதுக்காக நிறைய முயற்சி பண்ணுறாங்க. எப்போவுமே அவர் வெளியில் கிளம்பும் போதெல்லாம் கதர் உடுத்துங்க கதர் உடுத்துங்கன்னு ரொம்ப ஒரு சொல்லிகிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இவருக்கு வந்து என்னென்னா, கிரீந்திரனுக்கு வந்து கதர் மேலே எந்த கோபமும் கிடையாது. அதே மாதிரி அது கரடு முரடாக இருக்குது அப்படின்றதெல்லாம் அதுக்காக எல்லாமும் கிடையாது. அவருக்கு வந்து அவர் வழக்கமாக போட்டுக்கிட்டு இருக்கிறது தான் அவர் போடுறாரு. அதை தவிர அவருக்கு புதுசாக ஒரு மாறணுன்ற எண்ணம் அவருக்கு இல்லை. சில காலங்களில் வந்து இந்த பஞ்சாபி குர்த்தாலாம் கூட அவர் போட்டுட்ருப்பார், சட்டை அதில் பட்டன் இல்லாமலாம் கூட போவார், அப்படியே தான் போயிட்டு இருந்தார். அப்போல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா, இவங்க ரொம்ப ஹாஷாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, வாய் விட்டு சொல்லிடுறாங்க, உங்கள் கூட போகிறதுக்கே எனக்கு அவமானமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வரீங்க, ட்ரெஸ் பண்ணிட்டு வரீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இவருக்கு என்ன ஆகுதுன்னா, அது ரொம்ப உறுத்தலாயிடுது. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, அப்படி வந்து நான் போடுற ட்ரெஸ் வந்து ஒரு கூட்டத்துக்கு பிடிக்கலைன்னா அந்த மாதிரி கூட்டத்துக்கு நான் எதுக்கு வரணும், நான் வராமலேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ அவங்கள தனியாகவே போக பழகி விட்டுடுறாரு. கலிகா வந்து தனியாகவே போக ஆரம்பிச்சிடுறாங்க. எவ்வளோ காலங்கள் மாறினாலும் இது மட்டும் மாறவே இல்லை. இவங்க வந்து எப்போவுமே இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க, போடுங்கன்னு. ஒரு காலத்தில் வந்து நல்ல மேல்நாட்டு உடை மாதிரி வெஸ்டர்ன் மாதிரி கோட்லாம் போட மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணவங்க தான் கலிகா. இப்போ வந்து இவங்க வந்து இந்த கதர் போடாததுனால இப்போது ஒரு பெரிய பிரச்சனையாக இது ஓடிட்டுருக்கு. ஒன்று கலிகாவுக்கு புரியல. அதாவது இவருடைய எண்ணம் என்னென்னா, எத்தனையோ கட்சி, எத்தனையோ ஜாதி, எத்தனையோ சின்னம் இப்படியெல்லாம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. இவருக்கு வந்து ஒரு கூச்சம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு தன்னை வந்து ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு கட்சியிலையோ ஒரு ஜாதியிலையோ ஒரு சின்னத்துலேயோ அந்த மாதிரி குறுகி காட்டுறதுக்கு அவர் விரும்பலை. அதை வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியல. அவங்க வந்து தன்னுடைய போக்கு தான் சிறந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த வாதம் வந்து ரொம்ப வாக்குவாதம் வரும்பொழுது இவர் தன்னை மீறி என்ன பண்ணுறாருன்னா, இவர் சொல்லிடுறாரு. அவர் வந்து பெண்கள்ன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பெண்களுக்கே இந்த குணம் இருக்குது, ஆடுவோர் ஆடுறபடியெல்லாம் ஆடக்கூடியவங்களா பெண்கள் ஆயிடுறாங்க, கண்ணை மூடிக்கிட்டு அதில் இருந்தால் வசதி அப்படின்னு நம்பிக்கிட்டு இதில் இருந்துடுறாங்க சொல்கிறாரு. கதர் மேலே ஏன் இவ்வளோ ஒரு பெரிய பக்தி இருக்க முடியும், எத்தனையோ சின்னங்கள் இருக்குது, அதில் நம்மளும் ஒரு சின்னத்தில் போய் நிற்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறது தான் ஒரு சேஃப்டின்னு நினச்சிட்டு தான் இந்த பெண்கள் இதில் போய் விழுறாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கு அவங்களுக்கு இந்த மாதிரி எதிர்வாதம் பண்ணும்போது தான் அவங்களுக்கு இன்னுமே ரொம்ப கோபம், பயங்கர கோபம் வந்துடும். ஸோ இப்போவும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கதர் ஆடைன்னு சொல்கிறது வந்து கங்கையில் குளித்தா பாவம் போகும் அப்படின்னு எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி ஒரு கதர் ஆடைன்னு போட்டால் எல்லாரும் சமம் அப்படின்ற மாதிரி ஒன்று வரும் அப்படின்னு அவங்களுடைய நம்பிக்கையை சொல்கிறாங்க. உயிர் வந்து உடலில் இருந்தால் தான் அது சோபிக்கும், அது மாதிரி ஒரு கட்டு திட்டத்தில் நம்ம இருந்தால்தான் நம்ம சோபிக்க முடியும் அப்படின்றது தான் அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இதை சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய சர்ச்சை வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து இவர் இது மாதிரி பேசும்போது அவருக்கு தோணுது, இதெல்லாம் இவங்க வந்து இவங்க பேசலை, இதெல்லாம் ஒரு நண்பர் இருக்கார், ஒரு ப்ரொஃபஸர் நயன் மோகன் சொல்லிட்டு, அவர் சொல்கிறதெல்லாம் இவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்களுடைய மனசில் வந்து அவங்களுடைய எண்ணமாகவே அதை ஏற்றுக்கிட்டு அவங்க தன்னுடைய எண்ணமாகவே அதை அவருக்கு வெளிப்படுத்துகிறாங்க. அன்னைக்கு வந்து ஒரு ஜைனர் பண்டிகை தினம். அன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் அவர் ப்ரொஃபஸர் நயனமோகன் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒத்துட்டு இருந்தார். ஸோ அதனால் கிளம்பி போயிட்டுருக்காங்க. ஸோ அப்போ தான் அவங்களுக்குள்ள சில வாக்குவாதங்கள்லாம் வருது. கலிகா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து வாயால் வந்து பேசுவீங்க, ஜாதி பேதம் கிடையாது, நிறபேதம் கிடையாதுன்னெலாம் சொல்லுவீங்க, ஆனால் அதுபடி நடக்க மாட்டீங்க நீங்கள். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று அப்படின்னு காட்டுறதுக்காகவே நாங்கள் எல்லோரும் இந்த கதரை உடுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் வந்து வெளி வேஷத்தினால மறைக்கலாம், இந்த வேற்றுமைகளெல்லாம் மறைக்கலாம், ஆனால் இந்த வேற்றுமைகளெல்லாம் களைஞ்சிட முடியாது அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறாரு. ஆனால் சொல்லலை. ஏன்னா இது சொன்னால் அவருக்கு தெரியும். இப்போ வந்து அவங்க நயனமோகனை பார்க்கணும் போயிட்டுருக்காங்க, இவங்க அங்கே போன உடனே இதை எடுத்து சொல்லுவாங்க, இதை பற்றி ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இவர் வந்து அமைதியாக இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணும், அதனால் இது வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அமைதியாகவே இருந்துடுறாரு இவர். அப்படியே போகிறாங்க. இவருக்கு மனசு ஃபுல்லாக அவருடைய புத்தகத்தில் இருக்குது. புதிய புத்தக கட்டு ஒன்று வாங்கி வச்சுருக்காரு, அது இன்னும் பிரிக்க கூட இல்லை.
ஐயோ அதை படிக்கலையே அப்படின்னு இருக்கு. ஆனால் ஒரு வாக்கு கொடுத்துட்டோமே, வேறு வழி இல்லையேன்றதுனால இவங்க கூட கிளம்பி வந்திருக்காரு. ஸோ கொஞ்சம் தூரம் போகிறாங்க. அங்கே வந்து ஒரு பட்சண கடை இருக்கும். இந்த கடுகு எண்ணெயில் பொரித்து நிறைய பட்சணங்கள்லாம் வச்சு விற்றுட்ருக்கிற ஒரு கடை அது. ஸோ அந்த கடைக்கிட்ட போகும்போது பார்த்தா ஜைனர்கள்லாம் வந்துட்டுருக்காங்க. அவங்க என்ன இந்த பட்சணங்கள்லாம் இந்த சீர் மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்கெல்லாம் வந்துட்டுருக்காங்க. அப்போது அங்கே திடீர்னு அந்த கூட்டம் நின்றுடுது. ஒரே பரபரப்பாக இருக்குது, ஒரே சத்தமாக இருக்குது, என்னன்னே புரியல இவங்களுக்கு. இவங்க ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் வழி கொடுக்குறாங்க. ஸோ கொஞ்சம் வழி கொடுத்து போகும்போது பார்த்தா யாரையோ மொத்து மொத்து மொத்துன்னு அடிச்சிட்ருக்காங்க. அவர் ஒரே அலற சத்தம் கேட்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் கிட்ட போகும்போது தான் அவருக்கு புரியுது, அது வந்து இவங்க நகரசபை துப்புரவாளர், அவர் அவங்களுடைய தெருவை சுத்தம் பண்ணுறவர். அவரை போட்டு எல்லாரும் அடிச்சிட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த வயதான துப்புரவு தொழிலாளி அவர் வந்து நல்லா குளிச்சுட்டு வலது கையில் வந்து ஒரு சின்ன ஒரு வாளியில் தண்ணி எடுத்துகிட்டு வர்றாரு. இந்த கையில் அந்த தொடப்பத்தை வந்து இடது கையில் பிடிச்சி அடக்கி எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. ஒரு பேரன் இருக்கான், அந்த பேரனை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வந்துட்டுருக்காரு. ஸோ அப்போ வந்து தவறி போய் அவர் வந்து யார் மேலேயோ இல்லை யாருடைய தட்டு மேலேயோ பட்டுட்ருக்காரு. அதனால் இந்த கூட்டம் வந்து அவரை போட்டு அடி அடி அடின்னு அடிச்சிட்ருக்காங்க. இந்த பேரை வந்து ஐயோ மன்னிச்சிடுங்கய்யா, மன்னிச்சிடுங்க, விட்டுருங்க, எங்கள் தாத்தாவை அடிக்காதீங்க, விட்டுருங்க விட்டுருங்கன்னு எல்லார் காலையும் விழுந்துகிட்டே இருக்கான். இந்த துப்புரவு தொழிலாளி வந்து வயதான மனிதர், அப்படியே தாடியெல்லாம் வந்து ரத்தம் கொட்டுது. அவர் வந்து செய்யாத குற்றத்துக்காக ஐயா நான் தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சுக்குங்கய்யா, என் தப்பை மன்னிச்சுக்குங்கய்யான்னு எல்லாருக்கிட்டையும் கெஞ்சிட்ருக்காரு. ஆனால் அது யார் காதுலையும் விழலை, அடிச்சுட்டே தான் இருக்காங்க. இவரால் தாங்க முடியல. இவர் வந்து கிரீந்திரன் என்ன பண்ணுறாரு, காரை திறந்து அவரை காருக்குள்ளே எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இது எப்படி புரிஞ்சுதுன்னு தெரியல, கலிக்காவுக்கு புரிஞ்சிடுது. என்ன நினைக்கிறீங்க நீங்கள், அவரை போய் உள்ளே கூப்பிடலான்னு நினைக்கிறீங்களா நீங்கள், குப்பை எடுக்கிற ஆள்னு கூட உங்களுக்கு தெரியலையா, என்ன பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. சொல்கிறாரு, இருக்கட்டுமே, அதுக்காக இப்படி கண்ணு முன்னு தெரியாமல் எப்படி போட்டு அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவருக்கு தெரிஞ்சிருக்கணும், அவர் வந்து யார் மேலேயும் இடிக்காத கொஞ்சம் ஒதுங்கி போயிருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் வேண்டியதில்லை, நான் ஏற்றிக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, அப்படின்னா நான் கார்லேருந்து இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவர் சொல்கிறாரு, அவருக்கு என்ன, அவர் சுத்தமாக தானே இருக்கார், நல்லா குளிச்சுட்டு நல்லா ஈரத்தோட தலையெல்லாம் வாரிக்கிட்டு நல்ல கட்டம் போட்ட சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு சுத்தமாக வந்துட்டுருக்காரு. இன்னும் கேட்டால் அடிக்கிறாங்களே அவங்களெல்லாம் விட அவர் சுத்தமாக தானே இருக்கார் அப்படின்னு கிரீந்திரன் சொல்கிறார். அதுக்கு இவங்க வந்து போயும் போயும் குப்பைக்காரன் அவன், கங்காதீன் வண்டியை ஓட்டு வேகமா அப்படின்னு கட்டளை போட்டுடுறாங்க அந்த டிரைவருக்கு.
இவர் மௌனமாயிடுறாரு. இவர் ஒன்றுமே பேசலை. வண்டி மூவ் ஆகிடுது. மூவ் ஆகிட்டு நயன்மோகன் வீட்டுக்கு போகிறாங்க. இவர் எதிர்பார்த்த மாதிரியே நயன்மோகன் வந்து சொல்கிறாரு, இந்த சமூக இயல்புபடி இந்த ஏற்றத்தாழ்வுகள் செய்கிற வேலையை வச்சு இது மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடக்கிறது சகஜம்தான் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு என்னமோ பேசிகிட்ருக்காரு. இது எதுவுமே இவருடைய காதில் ஏறலை. கிரீந்திரனுக்கு வந்து சிந்தனையெல்லாம் வேறு எங்கேயோ இருக்குது. அமைதியாக உட்காந்துட்ருக்காரு. இதுதான் வந்து கதை. நம்ம ஆரம்பிக்கும் போதே அவர் வந்து முதல்ல சொல்கிறதே என்னென்னா, யமதர்மன் வந்து எப்படி இருந்தாலும் தண்டனை கொடுக்க போகிறான், ஆனாலும் இதை நான் பிறருக்கு சொல்கிறதுனால என்னுடைய தண்டனை கொஞ்சம் குறையுமான்னு எனக்கு தெரியல, ஆனால் இதை நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒரு பாவ மன்னிப்பு மாதிரி தான் இந்த கதையை சொல்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த பாவ மன்னிப்பு நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். நம்ம எல்லாருமே வந்து சமூக நலன் உள்ளவர்கள் தான், இப்படி பேசுகிறோம் தான். ஆனால் நம்ம கண் எதிர்க்க நம்ம பக்கத்தில் இது மாதிரி நடக்கும்பொழுது எத்தனை பேர் குரல் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப குறைவு தான். கண் எதிர்க்க நமக்கு நடக்கும்போது இது வந்து நம்ம ஒருத்தராக இருந்தால் கூட அதை தட்டி கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒருத்தர் பல மடங்காக மாறுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.